கண்ணீரால் கதறிய மோடி, இதற்கு பின்னாடி இருக்கும் உண்மை சம்பவம் என்ன? தொடர்ந்து பெண்களை இழிவுபடுத்துவது பாஜகவா காங்கிரஸா? பெண் MP செய்த சம்பவம் என்ன? பீகாரில் உச்சக்கட்ட மோதல் ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த சம்பவம் சார்ந்த முழு விவரத்தை இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ko pa se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னது அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க. உங்களுடைய கருத்துக்கள் எங்களுடைய ஆதரவுகள். மோடி அவர்கள் செய்த ஒரு சம்பவத்தினால பீகாருடைய பெண்கள் வந்து மனம் உருகி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி வெளியாயிட்டு இருக்குது. ஆனா நிஜமாலுமே பீகார் பெண்கள் மனம் உருகுனாங்களா, இல்ல பாஜக அமைச்சரும் மோடி அவர்களும் தான் கண்ணீரால கதறினாங்களா? இந்த சம்பவத்தோட பின்னணி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல மோடி அவர்கள் சொல்றாரு ஒரு பொது மேடையில, அம்மா தான் எனக்கு எல்லாமே, அம்மா தான் என்னோட உயிர், அம்மா தான் சுயமரியாதை, அம்மா இல்லைன்னா நான் இல்லை அப்படிங்கிற மாதிரி மோடி அவர்கள் சொல்லிட்டு, என்னோட அம்மாவுக்கும் அரசியலுக்கும் என்னங்க சம்பந்தம், அம்மாவை காங்கிரஸும் ஆர்ஜேடியும் கலங்கப்படுத்திட்டாங்க, இழிவான சொல்லுல பேசிட்டாங்க அப்படிங்கிற ஒரு நரேட்டிவ் செட் பண்ணியிருக்கிறாரு. அந்த நரேட்டிவ் உண்மையா? ஒரு ஏழை விவசாயியுடைய மகன் இந்த மாதிரியான அதிகாரத்துல வந்து உட்கார்றது அவர்களுக்கு பிடிக்கல. அவர்கள்லாம் யாரு? காங்கிரஸுக்கும் ஆர்ஜேடிக்கும் பிடிக்கல, அதனாலதான் இந்த மாதிரி பேசுறாங்க அப்படின்னு ஒரு நரேட்டிவை பீகார் மக்கள் மத்தியில செட் பண்ணியிருக்கிறாரு. ஆஹ் அதாவது ஆர்ஜேடி தலைவர் தேஜஸ்வி யாதவ் அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் சில்வர் ஸ்பூன்ல பிறந்தவங்க. நான் ஒரு ஏழை விவசாயி, டீ கடையிலிருந்து டீ கடையில வேலை செய்து வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்ன மோடி அவர்கள் இப்ப அந்த அதிகாரத்துக்கு போயிருக்கிறாரு. இங்கிருந்து வந்தவங்களுக்கும் இதே மாதிரி இருக்கிறவங்களுக்கும் என்ன செய்தார் அப்படிங்கிற ஒரு கேள்வியோடய நம்ம இந்த வீடியோவை தொடங்கலாம். அதாவது உண்மையான சம்பவம் என்ன நடந்தது? ஒரு கேப் டிரைவர் பீகாரில் நடந்த ஒரு பொது மேடையில யாரும் இல்லாத போது அவரே ஏறி அவரே பேசிட்டாரு. மோடி அவர்கள் அம்மாவை பத்தி ஏதோ தரக்குறைவா பேசிட்டாரு. இதுக்கு போலீசாரால கைது செய்யப்பட்டு அவருக்கு தண்டனையும் வழங்கப்பட்டுருச்சு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் மோடி அவர்கள் அடுத்து வரக்கூடிய தேர்தலுக்காக வாக்கு வங்கிகளை பெறுவதற்காக ஓட்சோரி, அது மூளை முடுக்கெல்லாம் போயிடுச்சு. அந்த விஷயத்தை மடை மாற்றத்துக்காக ராகுல் காந்தி மேலையும் காங்கிரஸ் மேலையும் ஆர்ஜேடி மேலையும் ஒரு எப்படி சொல்றது நம்பிக்கையே இல்லாத மாதிரி ஒரு விஷயத்தை திருப்பி விடுறாரு. ஆனா இவர் சொல்றது எப்படி தெரியுமா இருக்கு?
இந்த அந்த கேப் டிரைவர் பேசுனது என்னமோ உண்மைதான். ஆனா ராகுல் காந்தி சொல்லி பேசுன மாதிரியும் அதை தேஜஸ்வி யாதவ் அவர்கள் கைத்த ரசித்த மாதிரியும் அப்படிங்கிற மாதிரி மோடி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா ராகுல் காந்தி இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவ் இருக்கக்கூடிய மேடைக்கு முன்னாடியும் பேசல, அந்த கூட்டத்துல அவங்க ரெண்டு பேரும் இல்லை, அதுதான் உண்மை. ஆனா மோடி அவர்கள் இப்படி சொல்லு மக்களை வந்து திசை திருப்ப, இதுல வேற பீகார்ல இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க, இதெல்லாம் தேர்தல்ல வந்து எதிரொலிக்கும்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா எந்த அளவுக்கு எதிரொலிக்கும்னு பார்ப்போம் தேர்தல்ல. இந்த விஷயத்தை கேட்டு மோடி அவர்கள் வந்து கண்ணீரால கதறி இருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம பீகார்ல இருக்கக்கூடிய பாஜக தலைவர் திலீப் ஜெய்சுவா அவர்களும் கதறி இருக்கிறாங்க. இவங்களை பார்த்து அவங்க அழுவ, அவங்கள பார்த்து இவங்க அழுவ, ஒரேடியா ஒரு அழுத நாடகத்தை போட்டாங்க. அதான் அதான் ஏன் இதை நாடகம் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, இவங்களுக்கு வந்தா ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி எழும்புது. இவரு பேசாத பேச்சா அப்படின்னு ஒரு பெண் எம்பி மோடிய வச்சு செஞ்சிருக்கிறாங்க. என்ன செய்தாங்க, என்ன கேள்வி கேட்டாங்க நான் பின்னாடி சொல்றேன். ஆனா ஓட்சோரியை பத்தி ராகுல் காந்தி பீகார்ல பேசிட்டு இருக்கிறாரு. அவங்களுடைய காங்கிரஸ் அலுவலகத்தெல்லாம் அடிச்சு உடைச்சதெல்லாம் பாஜக. ஆனா இவங்களுக்கு வந்து கருத்தியல் ரீதியா மோத தெரியாது. என்ன பண்ணுவாங்க, ஒன்னா அடிதடி இல்லைன்னா சிறை தண்டனை அப்படிங்கிற மாதிரிதான் மோதுவாங்க. இதுவே மோடி அவர்கள் திசை திருப்புறதுக்காக இந்த அழுத நாடகம் போடுறாருன்னு வச்சுக்கலாம். ஆனா அவரு ஓட்சோரி பத்தி பேசிட்டு இருக்கிறாருல்ல, அப்படிலாம் இல்ல, நான் வந்து மக்களுடைய ஆதரவால தாங்க வந்தேன், அதுக்கு என்கிட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரூஃப் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை நிரூபணம் பண்ணுவாருன்னு பார்த்தா புதுசு புதுசா சட்டமும் புதுசு புதுசா நாடகமும் போடுறாரு அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் குற்றம் சாட்டுறாங்க. என்ன இவரு என்ன மாதிரி திசை திருப்புறாரு? காங்கிரஸ் தான் பெண்களை இழிவுபடுத்துறாங்க, ஆர்ஜேடியும் பெண்களை இழிவுபடுத்துறாங்க, அவங்க ஆட்சிக்கு வந்தா இதே மாதிரிதான் இழிவுபடுத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நரேட்டிவ் செட் பண்றாரு மோடி அவர்கள். திசை திருப்ப பாக்குறாங்க, பெண்களை இழிவுபடுத்துறது காங்கிரஸ் தான், பீகாருடைய பெண்கள் எல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க, இது தேர்தலில் வந்து எதிரொலிக்கும் அப்படின்னு மோடி அவர்கள் சொல்றாரு. இருந்தாலும் நம்ம இதுல இருந்து சில கேள்விகள்லாம் கேட்க வேண்டியது இருக்கு. என்ன, பீகார்ல இருக்கிறவங்க மட்டும்தான் பெண்களா? அப்ப ஒட்டுமொத்த இந்தியாவிலும் எத்தனையோ பெண்கள் இருக்கிறாங்க. இந்த பெண்களை எத்தனையோ அமைச்சர்கள் இழிவுபடுத்தி இருக்கிறாங்க. அதுவும் பாஜகவை சேர்ந்த மிக முக்கியமான அமைச்சர்கள்லாம் இழிவுபடுத்தி இருக்கிறாங்க. அதற்கான ஆதாரமும் நம்ம கிட்ட இருக்கா. திரிணாமுல் காங்கிரஸ் உடைய எம்பி மஹுவா மொய்த்தரா அவங்க சில கேள்விகள்லாம் கேட்டிருக்கிறாங்க. அதாவது அவங்க யாருன்னா, நாடாளுமன்றத்துக்குள்ள வந்தாலே அதிருமா, மோடி அவர்களை பார்த்து அவங்க கேள்வி கேட்டாலே மோடி அவர்கள் பதில் சொல்லாம தெரிச்சு ஓடின விஷயம்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். இப்ப அவங்க கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, நீங்க இந்த நாடகம்லாம் போடுறீங்களே, யாரா ஒரு யாரோ ஒரு நபர் செய்ததுக்கு இந்த குமுறல் குமுறீங்களே, நீங்க அதாவது மோடியாகிய நீங்க, இந்தியாவுடைய பிரதமராகிய நீங்கள் என்னென்ன விஷயங்கள் பெண்களை அவமானப்படுத்தியிருக்கீங்க அப்படின்னு அவங்க சொல்லக்கூடிய விஷயம், சோனியா காந்தி அவர்களை ஜெர்சி பசுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இது மட்டும் இல்லாம காங்கிரஸ் உடைய விதவை அப்படிங்கிற மாதிரி குற்றம் சாட்டி இருக்கிறாங்க, விமர்சனம் பண்ணி இருக்கிறாங்க. ஒரு எம்பி கட்சி அதெல்லாம் விடுங்க, ஒரு பெண் ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காம அவங்கள இந்த மாதிரி இழிவுபடுத்தி இருக்கிறாங்க. அப்ப யாரு பெண்களை இழிவுபடுத்துறார் அப்படிங்கிற ஒரு கேள்வியில வருது. ராகுல் காந்தியை வந்து கலப்பின கன்று அப்படிங்கிற மாதிரிலாம் இழிவுபடுத்தி இருக்கிறாங்க. அப்ப உண்மையில காங்கிரஸ் தான் வந்து பெண்களுக்கு ஆதரவு கொடுத்து காங்கிரஸ் பல நலத்திட்டங்களையும் மக்கள் மத்தியில கொண்டு போய் செலுத்திட்டு இருக்கிறவங்கள இப்படி திசை திருப்பம், இப்படி மடைமாற்றம், தேர்தலுக்காக ஓட்சோரி அப்படிங்கிற விஷயத்தை திசை திருப்புறதுக்காக இப்படி நீங்க ஒரு நாடகம் ஆடுறீங்களா அப்படின்னு Trinamool Congress MP வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இப்ப வந்து பெண்களை இழிவுபடுத்தணும் இழிவுபடுத்தணும் பீகார் பெண்கள்லாம் பார்ப்பாங்கன்னு சொல்ற மோடி அவர்களே, பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வாக்காளர்களை நீக்கினீங்கல்ல, அதுல எத்தனையோ பெண்களை நீக்கி இருக்கிறீங்க. அப்ப இந்த ஆட்சியில மட்டும்தான் வாக்குரிமையை இழக்கும் விதமாக அறுபத்தஞ்சு லட்சம் பேர்ல எத்தனையோ பெண்களை நீக்கி இருக்கிறீங்களே, அப்ப இதெல்லாம் பெண்களை இழிவுபடுத்துற செயல் இல்லையா? நீங்க என்ன சொல்றீங்க? அம்மாவுக்கும் அரசியலுக்கும் என்ன சம்பந்தம்? இறந்து போனவங்களை ஏன் இப்படி பேசுறீங்கன்னு சொல்றீங்க. இப்போ உயிரோடு இருக்கிறவங்களே நீங்க இந்த மாதிரி எல்லாம் பேசி இருக்கிறீங்களே. இது இதுக்கு முன்னாடி எல்லாம் நேரு தான் எல்லாத்துக்கும் காரணம், ராகுல் காந்தி தான் காரணம், சோனியா காந்தி தான் காரணம், இந்திரா காந்தி தான் காரணம், பல விமர்சனங்கள் அவங்க மேல வச்சுட்டு இப்ப நீங்க வந்து ஒரு பொது மேடையில இப்படி பேசுறதெல்லாம் சரியா அப்படின்னு மக்கள்லாம் கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு மோடி அவர்கள் நீங்க தான் பதில் சொல்லணும். தொடர்ந்து எல்லாத்துக்குமே மௌனம் சாதிக்கிறீங்க இல்லையா? புதுசு புதுசா நாடகத்தை உருவாக்குறீங்க, புதுசு புதுசா திட்டத்தை போட்டு பழைய இதை மறைக்கிறதுக்காக புது இதை கொண்டு வரீங்க. என்னதான் இருந்தாலும் பழைய இது மறையாது, மனதில் பதியும், பதிந்து மக்கள் தொடர்ந்து உங்களுக்கு கேள்வி எழுப்பி கொண்டுதான் இருப்பாங்க. அடுத்து மம்தா பானர்ஜி அவர்களையும் எவ்வளவு இழிவுபடுத்திருக்கிறாங்க. அவங்களுக்கு ஆட்சியே நடத்த தெரியல, அவங்க ஆட்சியில கோளாறு, சட்ட ஒழுங்கு சரியில்லை, அப்படியா இப்படியான அவங்க மக்களுடைய ஆதரவு பெற்று, பெரும்பாலும் இஸ்லாமியர்களுடைய ஆதரவு பெற்று எங்க ஆட்சியில் இருக்கிறாங்க, மேற்கு வங்கத்துல ஆட்சியில் இருக்கிறாங்க. அவங்கள போயிட்டு அவங்களுக்கு ஆட்சி நடத்த தெரியல, அது தெரியல, இது தெரியலன்னு ஏற்கனவே மேற்கு வங்கத்துல ஆளுநரா இருந்த தன்கர் அவர்களை வச்சு குடைச்சல் கொடுத்துட்டு இருந்தீங்க. இப்படி பல விஷயங்களை பண்ணிட்டு இன்னைக்கு என்னுடைய அம்மாவை அவங்க அப்படி பேசிட்டாங்க. பெண்களை பேசினாலே அது சட்டவிரோதம் தான். முதல்ல நம்ம ஒழுக்கமா இருக்கிறோமான்னு பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் அடுத்தவங்களை சொல்லணும். நம்மளே வரலாறு காணாத அளவுக்கு பல விஷயங்களை பேசி வச்சிருக்கிறோம். இதற்கு மத்தியில இப்ப வந்து நீலி கண்ணீர் வடிக்கிறது, நாடகம் போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல மக்கள் நம்பவே மாட்டாங்க, ஒருபோதும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா உங்களுடைய வரலாறு பின்னாடி மக்கள் மத்தியில பதிவு செய்யப்பட்டிருக்குது. அப்புறம் மம்தா பானர்ஜி அவர்களை ஓ தீதி ஓ தீதின்னு பல விஷயங்கள் கொண்டு விமர்சனம் பண்ணியிருக்கிறீங்க. இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது பெண்களை யாரு இழிவுபடுத்துறா, பெண்களை யாரு தர குறைவா பேசுறா, பெண்கள் மத்தியில யாரு வந்து நல்லவங்களா ப்ரொடெக்ட் ஆகுறாங்க, பெண்களை இழிவுபடுத்துறவங்களா யார் ப்ரொடெக்ட் ஆகுறாங்க? இப்ப இவ ராகுல் காந்தி அடுத்த ஒரு யாத்திரையை நடத்தலாம், பெண்களை இழிவுபடுத்தும் யாத்திரை அப்படிங்கிற கூட நடத்தலாம். அதுல இன்னும் பல விஷயங்களை அவர் அம்பலப்படுத்துவார். அப்ப இவர் பொது மேடையில ஆர்ஜேடி தேஜஸ்வி யாதவ் அவர்களையும் ராகுல் காந்தி அவர்களும் தான் பெண்களை இழிவுபடுத்துறாங்க அப்படின்னு ஒரு நாடகம் ஆடி இருக்கிறாரு. ஆனா இவங்க, அதாவது இந்த இரு தலைவர்களும் சேர்ந்து மோடி அவர்கள் பேசுனதெல்லாம் இப்ப உலக மத்தியில பேசிட்டா அதுக்கப்புறம் மோடி அவர்கள் பேசுவாரா? இது எதை நினைத்து கொண்டு அவர் பேசினாருன்னே தெரியல. சரி, அம்மாவை பத்தி அப்படி கண்ணீர் குமுறலா பேசியிருக்கிறாரு. அந்த அம்மாவுக்கு அவர் என்ன செய்தாருன்னு பார்த்தா வெறுமனே பத்துக்கு பத்து ரூம்ல தான் வாழ்ந்துருக்கிறாங்க. நல்ல ஆடைகள் எடுத்து கொடுத்தாரா அப்படிங்கிறதுல நமக்கு தேவையில்லாத விஷயம் தான். ஆனா இவருக்காக ஐந்து லட்சத்துல இருந்து பத்து லட்சம் கோர்ட்டு கோட்டு ஷூட்டு, வெளிநாடுகள்ல பயணம். ஆனா அவங்க அம்மாவை உயிரோடு இருக்கும் பொழுது கவனித்து கவனித்து கொண்டாராங்கிறதே இல்லை. ஏழை தாயின் மக, நான் விவசாயம் குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறேன், டீ கடையில பணி செய்துலாம் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா அவங்க அந்த இடத்துல இருந்து வந்து இப்ப பெரிய அங்கீகாரத்துல இருக்கிறாரு. ஓகே, இப்ப அந்த இடத்துல இருக்கிறவங்க எல்லாம் பாக்குறாரா? அவங்களுக்கு எல்லாம் என்ன செய்தாரு? விவசாய கடன் எல்லாம் தள்ளுபடி செய்தாரா? எத்தனையோ டெல்லியெல்லாம் போய் பாருங்க, தொடர்ந்து விவசாயிகள் போராட்டம் பண்றாங்க. ஆனா விவசாய கடன் விளைச்சல் இல்லை, அது அதுக்கேத்த மாதிரி மழை இல்லை, அதுக்கேற்ற மாதிரி பல சேதங்கள் ஏற்படுது. அவங்களுக்கு எல்லாம் நிதி கொடுத்தாரா அப்படின்னு பார்த்தோம்னா அதே குடும்பத்துல இருந்து தானே இவரு வந்திருக்கிறாரு. அப்ப அதனுடைய பின்னணியில அவருக்கு தெரிஞ்சிருக்கும்ல. அப்ப ஏன் அவங்களுக்கெல்லாம் அந்த விஷயத்துல செய்யல? இந்த மாதிரி பல்வேறு கேள்விகள் அவர் உங்களை பத்தி கேட்டுக்கொண்டுட்டே போலாம். ஆனா இவர் என்ன நினைக்கிறாருன்னா, ஒன்ன மறைக்க இன்னொன்னு கொண்டு வர்றாரு, இன்னொன்னு கொண்டு வந்தான்னா அதுலயும் அது கோளாறா இருக்குது. அதுதான் முக்கியமான விஷயம். அதாவது ரெஸ்லிங் வீராங்கனை அவங்க வந்து ஒலிம்பிக் போட்டியிலும் போய் பல மெடல்கள்லாம் பெற்றுட்டு வராங்க. அவங்கள பிஜேபியை சேர்ந்த பிரிஜ் பூஷன் சிங் அவர் அவர் வந்து மைனர் அந்த மைனர் பொண்ணையே பாலியல் வன்கொடுமையில செய்ததா செய்திகள்லாம் கசிந்தது. ஆனா அவங்கள வந்து மோடி அவர்கள் கேள்வி கேட்டாங்களா? அவங்களோட மகனுக்கு பதவி கொடுத்து அழகு பார்த்தவர் தானே. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து மோடி அவர்களை பத்தி கேட்க தொடங்கி இருக்கிறாங்க. இதே மாதிரி காங்கிரஸ் எம்பி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதாவது காங்கிரஸ் எம்பி அபரந்த சாரங்கி அவங்க ஒரு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இவ்வளோ அம்மா பத்தி பேசினாரே, இதுக்கு முன்னாடி என்ன பேசியிருக்கிறாரு? நான் தாயும் தந்தைக்கும் பிறகுல நான் வந்து அவதார புருஷன், கடவுளோட நேரடி குழந்தை, இப்படி எல்லாம் பேசினாரே, இப்ப எங்க இருந்து வந்துச்சு அம்மா பாசம் அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ் எம்பி அவர்களும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம ஒரு காங்கிரஸ் லீடர் ரேணுகா சௌத்ரிய மோடி அவர்கள் என்ன பார்லிமெண்ட்ல சொன்னாரு? சூர்பனகை அப்படின்னு சொன்னாரு. சூர்பனகைன்னா என்னங்க? ராவணோட தங்கச்சி, அவங்க ஒரு அரக்கி கதாபாத்திரம். அதாவது ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காம, பெண்களோட மனநிலையை பார்க்காம, எப்படி கட்சியா இருக்கட்டும் அது வேற எந்த விஷயமா இருக்கட்டும், எப்படி பெண்களை அந்த பெண் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கூட பார்க்காம அரக்கின்னு அவர் திட்டி இருக்கிறாரு. இப்படி தொடர்ந்து அவருடைய தரவுகள்லாம் எடுத்து பார்த்தோம்னா யார் பெண்களை இழிவுபடுத்துகிறார்? இவர் சொன்ன விஷயம் இப்ப இவர் வாயாலேயே மாட்டிக்கொண்டார். வரலாறு காணாத அளவுக்கு பெண்களை பத்தி இழிவா பேசியிருக்கிறார், அதுவும் பொது மேடையில பேசியிருக்கிறார் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இதெல்லாம் ஆதாரம். அப்ப காங்கிரஸ் வந்து பெண்களை இழிவுபடுத்துதா, பாஜகவை சேர்ந்த மோடி அவர்கள் பெண்களை இழிவுபடுத்தி இருக்கிறாரா? இப்படி பல்வேறு கேள்விகளுக்கு மத்தியில் இதெல்லாம் தரவுகள். அப்ப யார் பெண்களை இழிவுபடுத்தினார் அப்படிங்கிறதுக்கான ஒரு விழிப்புணர்வு காணொலி தான் இது. இந்த வீடியோவை நீங்க முழுவதுமா பார்த்திருந்தா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.